Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், பிகேஎல் தான். Yes, Patna Pirates thrashed Bangalore Bulls சொல்லாமா? Fifty four is to thirty one, கிட்டத்தட்ட இருபத்தி மூணு பாயிண்டில் ஜெயிச்சிட்டாங்க. நிறைய பேர் ஒரு குறைப்பட்டுக்கிட்டீங்க, ஏன் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் பேசவே மாட்டேங்க பாட்னா பைரேட்ஸ்னு. ஸோ உங்கள் குறைய தீர்க்கிறதுக்கு பேசுகிறேன். எத்தனை பேர் பார்க்குறீங்கன்னு பார்க்குறேன். ரைட், நேற்று பாட்னாக்கு தேவாங் பதினாறு, அயன் ஒரு பன்னெண்டு, அஞ்சு. ரைடர்ஸ் டே அவுட்னு சொல்லலாம். பயங்கரமாக பாயிண்ட் எடுத்தாங்க. ஆனால் இந்த பக்கம் pardeepnarwal ஒரு பாயிண்ட் தான் எடுக்க முடிஞ்சுது. சௌரப் நந்தல் ஒரு அஞ்சு பாயிண்ட் எடுத்தார் டிஃபென்ஸில். புவர் பெர்ஃபார்மன்ஸ் அப்படி தான் சொல்லணும். அண்ட் தேவாங், அயான் அண்ட் pardeepnarwal இந்த மூணு பேருமே மேட்சுக்கு முன்னாடி ஸ்டேஜில் இன்டர்வியூ கொடுத்தாங்க. இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அது என்னன்னு நான் அப்புறம் சொல்கிறேன். அண்ட் இந்த பெர்ஃபார்மன்ஸ்னால தேர்ட் பொசிஷனுக்கு போயிட்டாங்க இப்போ பாட்னா பைரேட்ஸ். யாருமே எதிர்பார்க்கல பாட்னா பைரேட்ஸ் ஜெயிப்பாங்கன்னு. நேற்று மேட்ச்சு சொல்லலை, டோர்னமெண்ட்டுக்கு முன்னாடி. அது மெயின் காரணம் தமிழ் தலைவாஸ் ஜெயிச்சுட்டு வந்தது தான். பன்னெண்டு பாயிண்ட் பின்னாடி இருந்து வந்தது ஜெயிச்சாங்க இல்லையா ரெண்டு பாயிண்டில், அதில் தான் அவங்களுக்கு கான்ஃபிடன்ஸ் கிடச்சிது. கான்ஃபிடென்ஸ்க்காக கேமே பாய். கான்ஃபிடென்ஸ் யாருக்கு இருக்கோ அவங்க தான் முன்னேற முடியும், ஜெயிக்க முடியும். ரைட், அதுக்கு முன்னாடி சேனல் கான்ட்ரிபியூட் பண்ணவருக்கு thanks சொல்கிறோம், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அண்ட் ஜெய்ன்றவர் வந்து ஐநூறுரூபா கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு. Thank you so much Jai. And this is very useful channel வளர்ச்சிக்கு. ஃப்ரெண்ட்ஸ், ஃபேன்ஸ், வியூவர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ் நீங்களும் கான்ட்ரிபியூட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா லைக் டிஸ்லைக் பக்கத்தில் சூப்பர் தேங்க்ஸ்னு ஒரு பட்டன் இருக்கும் டாலர் சிம்பிளோட. அது அமுக்குனீங்கன்னா ஃபார்ட்டி ருபீஸ் தான் மினிமம். கம்பல்ஷனில் ரிக்வஸ்ட் சேனல் வளர்ச்சிக்கு. அவ்வளோ வியூஸ் போகாதனாலே நிறையா வீடியோ கேட்குற வீடியோலாம் போடுறதுனால எங்களுக்கு ஓவர் ஹெட்ஸ் நிறையா இருக்குது. அதுக்கு இந்த கான்ட்ரிபியூஷன் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Again I'm telling you, request not a compulsion. யார் யார் கான்ட்ரிபியூட் பண்ணுறாலும் உங்கள் பேர் அடுத்த வீடியோ நாங்கள் சொல்லுவோம். யூடியூப் உங்கள் பேர் பக்கத்தில் ப்ளூ கலர் thanks போடுவாங்க. இந்த மாதிரி ஃபைவ் ஃபைவ் ஹண்ட்ரட்னா ஆரஞ்சு, ஹண்ட்ரட்னா வேறு கலர், அந்த மாதிரி வித விதமாக வரும். அவங்களே உங்களுக்கு ஃபஸ்ட்டு thanks போட்டுருவாங்க. அதை நாங்கள் அடுத்த வீடியோவில் சொல்லுவோம். ரைட், சொல்லிட்டேன். இப்போ விஷயத்துக்கு போகலாம். கோச் ரெண்டு பேரை கூட்டு வந்தார் பிளேயரு. பட் ஃபுல் கேள்விக்கு கோச் தான் பதில் சொன்னார். ஸோ கோச்சை கேட்டாங்க, யாருக்கு கிரேட் கொடுப்பேன், டிஃபென்ஸ்க்கா ரைடருக்கா, இவ்வளோ பெரிய பாயிண்டில் ஜெயிச்சிட்டிங்களேன்னு சொன்னார். ஸ்டார்டிங்கில் வந்து ரைடர் அண்ட் டிஃபென்ஸ் ரெண்டு பேருமே ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணாங்க. டிஃபென்ஸ் தான் ரொம்ப நல்லா பண்ணாங்க பிகினிங்கில். போத் கார்னர், ரெண்டு கார்னர் பிளேயரும் ரொம்ப பிரமாதப்படுத்தினாங்க. செகண்ட் ஹாஃபும் ரைடு ஆல்சோ ரைடும் ரொம்ப நல்லா பண்ணாங்க second half. But overall control வந்து டிஃபென்ஸ்டாக இருந்தது. அர்க்கம் அவர் கூட நல்ல பாயிண்ட் எடுத்தார். எட்டு ஆர் ஒம்பது super eight or nine super tackle நாங்கள் பண்ணோம். ஸோ டிஃபென்ஸ் அதுக்கு முக்கியமான காரணம். Because corner and cover ரெண்டு ரெண்டு பேருமே ரொம்ப நல்லா பண்ணாங்க. Nine super tackles is not a joke அப்படின்ற மாதிரி சொன்னார். ஓகே, அடுத்த கேள்வி கேட்டாங்க, புல்ஸை தோக்கடிக்கிறதுக்கு என்ன ஸ்ட்ராட்டஜி எடுத்துன்னு வந்தீங்கன்னு. அவங்க சொன்னாங்க, புல்ஸ் வந்து தோத்த மேட்ச் எல்லாமே பார்த்தீங்கன்னா மூணு பாயிண்ட் நாலு பாயிண்ட் இப்படி க்ளோஸாக வந்தால் தோத்துட்டு இருந்தாங்க. அண்ட் நாங்கள் எந்த டீமுமே லைட்லி எடுக்க மாட்டோம். ஸ்பெஷலி pardeepnarwal big star இருக்கார் அங்கே. அண்ட் அஜிங்க்யா பவார் இருக்கார், அக்ஷித் இருக்கார். இன்ஃபேக்ட் அக்ஷித் சப்ஸ்டியூட்ல வந்து ஏழு பாயிண்ட் எடுத்தார். ஸோ மூணு குட் ரைடர்ஸ் ஆர் தேர். அவங்களுக்கு அவங்களை ஸ்டாப் பண்ணால் நாங்கள் ஜெயிச்சிருவோம்னு நினச்சோம், அவங்களை ஸ்டாப் பண்ணோம். அப்புறமா சுஷில் அமிச்சாங்க சப்ஸ்டிடியூட்டாக. ஸோ அவரும் ஒரு நல்ல லெஃப்ட் அண்ட் ரைட் ரெண்டு சைடுமே அவர் பாயிண்ட் எடுக்கக்கூடியவர், அவரும் கண்ட்ரோல் பண்ணோம். அண்ட் கண்ட்ரோலோட எங்கள் டிஃபென்ஸ் விளையாண்டாங்க. அதனால தான் இவ்வளோ சூப்பர் டேக்கில் இருக்க முடிஞ்சு, எங்களை ஜெயிக்க முடிஞ்சுதுன்றாரு. அப்புறம் வரப்போகிற மேட்சஸ்லாம் என்ன பண்ண போறீங்க அப்படின்னு ஒருத்தர் கேட்டார்.
நான் कोई भी டீம் कमज़ोर नहीं है லீக் மேட்டர். அதாவது இந்த லீக்ல எந்த டீமுமே வீக்குன்னு நீங்கள் சொல்லவே முடியாது. அண்ட் எல்லாரோட defence, raid, raiders, defence and offence எல்லாத்துக்குமே நாங்கள் பிளான் பண்ணி வரோம். அந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்ணுவோம், இம்ப்ளிமெண்ட் ஆகுது, நாங்கள் ஜெயிக்கிறோம் அப்படின்னாங்க. அப்புறம் ஒருத்தர் கேட்டார், pardeepnarwal மூணு கப்பு ஜெயிச்சு கொடுத்தாரு பாட்னா பைரேட்ஸுக்கு. இப்போ அவர் பெங்களூர் புல்ஸ் எல்லாம் is struggling, சரியாக பர்ஃபார்மன்ஸே பண்ணல. ஆஸ் அ கோச், நீ கோச் இல்லையா, ஏதாவது டிப்ஸ் கொடுக்க விரும்புறீங்களா பர்தீப் நர்வாலுக்குன்னு ஒரு கேள்வி ஒன்று கேட்டார். அவர் சொன்னார், இந்த பாருங்க, பர்தீப் வந்து மூணு கப்பு ஜெயிச்சார், வாஸ்தவம் தான். Is the biggest raider of P K L. Pro கபடினாலே அது number one raider is pardeepnarwal தான். நாம கேமு அப்படின்ற பேர் இருக்குது. You know it's a big player. Some players Khan give continuously பர்ஃபார்மன்ஸாக இருக்குது. எல்லா பிளேயராலையும் கண்டினியூஸாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்க முடியாது. இருந்தாலும் அவர் ஸ்டாரு, என்றைக்குமே ஸ்டாராக தான் இருப்பார். அவர் is a very good player. Defence வர டீம் எல்லாமே நல்லா ஒர்க் அவுட் பண்ணிட்டு வராங்க pardeepnarwal எவ்வளோ எப்படி ஸ்டார்ட் ஸ்டாப் பண்ணணும்னு. ஸோ அதுதான் ஒன் ஆஃப் the reason. டிஃபென்ஸுக்கு தான் நீங்கள் கம்ப்ளீட்டாக கிரெடிட் கொடுத்தாகணும் அவரை நிறுத்துறதுக்கு. போன மேட்ச்சில் நாங்கள் போய் எங்களை பார்த்தீங்கன்னா நாங்கள் மணிந்தர் ஸ்டாப் பண்ணோம், இந்த மேட்ச்சில் ப பர்தீப் நர்வாலை ஸ்டாப் பண்ணோம், மேட்ச் ஜெயிச்சிட்டோம் அப்படின்னாரு. இருந்தாலும் இந்த ஒரு பாயிண்ட்டெல்லாம் ஜஸ்டிஃபை இல்லை, pardeepnarwal ஒரு பாயிண்ட் எடுக்கிறதுலாம். ரைட். அப்புறம் கேட்டாங்க, அப்புறம் ஃபோர்த்து டைட்டில் ஜெயிச்சிருக்கீங்களா, மூணு எதிராக ஜெயிச்சா ஏற்கனவே ஜெயிச்சிருக்கேன், ஃபோர்த்து டைட்டில் எப்படி என்ன அப்படின்னாங்க. சொன்னார், என்ன நான் பெரிய ஸ்டேட்மெண்ட்லாம் கொடுக்க விரும்பல, நாங்கள் கப்பு ஜெயிச்சிருவோம் அப்படின்னு. பட் धीरे धीरे कोशिश करेंगे, slowly slowly we are going to our target and trophy ஜெயிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவோம் அப்படின்னாரு. அப்புறம் இன்னொருத்தர் கேட்டார், இன்னைக்கு உங்களோட ரிவ்யூ எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக போச்சே, அது எப்படி ரிவ்யூ எடுக்கிறதுக்கு முன்னாடி பெரிய ஸ்க்ரீனில் ரீப்ளே வருது அதை பார்த்துட்டு எடுக்கிறியான்னா கேட்டார் அவர். அது முகங்கள் அப்படிலாம் பார்த்துட்டுலாம் நீங்கள் எடுக்க முடியாது அதை. எனிவே அவர் என்ன சொன்னார்னா, இன்னைக்கு பாருங்கள், உதாரணத்துக்கு அயன் எங்கள் பிளேயர் கான்ஃபிடென்ட்லி சொன்னார், ஓ டச்சை நான் அவரை டச் பண்ணேன்னு. அவர் வார்த்தையை நம்பி ரிவ்யூ எடுக்க சொன்னோம், எடுத்தோம். நேற்று போன மேட்ச் ஒரு மேட்ச்சில் சுபம் அவர் எடுக்க சொன்னார், எடுத்தோம். நாங்கள் we trust the players. ஆனால் லைன் அவுட்டு போனஸ் சரியாக எடுத்தாங்களா இல்லையான்னு வெளியில் நாங்கள் உட்காந்துருக்கோம் பார்த்தீங்கன்னா, நாங்கள் அதனால் கீனாக வாட்ச் பண்ண முடியும், எங்களோட இன்புட் இருக்கும் அந்த நேரத்தில் ரிவ்யூ எடுக்கிறதுக்கு. பட் ரைடர் கான் வந்து ஒருத்தரை டிஷர்ட்டை தொட்டாரா இல்லையா ஜெர்சிங்கிறது எங்களால் கண்டுபிடிக்க முடியாது. ஸோ ரைடர் சொன்னால் கான்ஃபிடென்ட்லி நாங்கள் ரைடரை நம்பி நாங்கள் டிஆர்எஸ் எடுக்க சொல்லியிருக்கேன். அது ரிவ்யூ சிஸ்டம், அது நல்லா ஒர்க் அவுட் ஆச்சு. So that is the reason and அப்படின்னு சொல்லி சிம்பிளாக சொன்னார். Raider will we trust raiders words, ரைடரோட வார்த்தைகள் நாங்கள் நம்புகிறோம். ரைட், இதான் மொத்தத்தில் நடந்தது. Bangalore Bulls fifty four thirty one தோத்துட்டாங்க. So எல்லோரும் கேட்டிங்க இப்போ பாட்னா பைரேட்ஸ் எங்கன்னு இதை பேசிட்டேன். ரைட், பொறுமை பார்த்ததுக்கு முன்னாடி லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் சந்திக்கிறேன். Thank you so much.